ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. நம்ம அதாவது வெட்டி வேர் கொசு விரட்டி மிஷின் பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இப்போ இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்ல வெட்டி வேர் கொசு விரட்டியை பற்றி நாம் இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி லிக்விட் ஃபார்ம்லையும் இந்த கொசு விரட்டி தயார் பண்ணியிருக்கு. இது எப்படி என்னென்னா, இது வெட்டி வேரோட ஆயிலில் தயார் பண்ணுது. பொதுவாக நம்ம வெட்டி வேர் ஆயில் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப இன்னும் அதிகமாக திக்னஸாக இருக்கக்கூடியதுனால உங்களுக்கு சீக்கிரம் எவாப்ரேட் ஆகாது. அதனால் அது கூட கொஞ்சம் ஒரு விதமான வாட்டர் கலந்து இன்னும் கொஞ்சம் லிக்விட் டைலூட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எவாப்ரேட் ஆகி உங்களுக்கு வந்துட்டு வீடு ஃபுல்லாக நல்லா அந்த நறுமணம் பரவும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாசனைக்கு கொசுக்கள் வேறு எந்த கிருமிகளுமே நமக்கு அண்டாது. அதே சமயம் இது குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை நம்ம அனைவருமே பயன்படுத்தலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. அதற்கு மாறாக இதனுடைய நறுமணம் வந்து நமக்கு நல்லா தூங்குறதுக்கும் ரொம்ப அந்த நறுமணம் வந்து தெய்வீக ஒரு ஆற்றலை வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இது மிகுந்த உடலுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒன்று. இந்த மாதிரி அற்புதமான இந்த இயற்கையான இந்த கொசு விரட்டி இந்த மிஷினு வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு விரும்பக்கூடிய அன்பர்கள் நம்ம AVS Organic ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. வாங்கி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.